நாங்கள் ஆரம்ப கட்டத்தில் பீடி சுத்துற தொழிலில் ரொம்ப குறைவான வருமானம், ஒரு நாளைக்கு எங்களுக்கு எண்பது ரூபாயிலேருந்து நூற்றம்பது ரூபாய் வரைக்கும் தான் வருமானம் வரும். கொரோனா காலகட்டத்தில் எங்களோட தொழில் ரொம்ப நலிவடைஞ்சு இருந்தது. வருமானத்துக்கு வழி இல்லாமல் எல்லாருமே கட்டாயம் உழைச்சாதான் முடியுங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கும்போது எங்களுக்கு நம்ம மகளிர் திட்ட ஆஃபீஸ்ல இருந்து மாஸ்க் தைக்கிறதுக்கு நம்ம குழு உறுப்பினர்கள் யாரும் இருக்காங்களா, அவங்களை தையல் தெரிஞ்சவங்களை வச்சு நம்ம பண்ணலாமான்னு சொல்லி எங்களுக்கு இன்ஃபார்ம் கொடுத்தாங்க. அப்புறம் கொரோனா காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா மகளிர் திட்டத்திலிருந்து எங்களுக்கு பெடல் மிஷின்ல இருந்து பெரிய மிஷின் வாங்குறதுக்கு பிஎல்எஃப் மூலமா எங்களுக்கு கடன் உதவி பண்ணாங்க. வட்டி இல்லாத கடன் கொடுத்தாங்க. அந்த கடன் உதவி மூலமா பை உற்பத்தியாளராக நம்மளை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு திருப்பூர்ல இருந்து முழுமையா எல்லா பையுமே லட்சக்கணக்கில் உள்ள பைய கூட எங்களை நம்பி கொடுத்தாங்க. அளவுக்கு நாங்க ரொம்ப வளர்ந்துருக்கோம்னா இந்த குழுவும் இந்த குழுவினோட அமைப்பு தான் எங்களுக்கு ரொம்ப வழிகாட்டியா இருந்திருக்கு. ஒரு கம்மியான வட்டியில வந்து எங்களுக்கு வாய்ப்புகள் இல்லை அப்படின்னா நாங்க இவ்வளவு தூரம் வர்றதுக்கான வாய்ப்புகளே இல்லை. எங்களோட வாழ்க்கை தரம் இவ்வளவு தூரம் உயர்ந்து இருக்கிறதுக்காக எங்களுக்கு பல திட்டங்களை செய்து தந்த Tamilnadu அரசுக்கு நாங்க ரொம்ப நன்றி கடன் பட்டிருக்கோம்.